சுகவீனமும் மரணமும். ஜமாத்துல் ஆஹிர் 7 ஹிஜ்ரி 13ஆம் ஆண்டில் ஒரு குளிர் நாளில் அபூபக்கர் அவர்கள் குளித்துவிட்டு வரும் பொழுது அடித்த குளிர் காற்றில் அவர்களது மேனியில் தாக்கப்பட்டதன் காரணமாக உடனே அவர்களுக்கு காய்ச்சல் காண ஆரம்பித்து விட்டது. அதுவே அவர்களது மரணத்திற்கும் காரணமாக அமைந்தது. 15 நாட்களாக அவர்கள் படுத்த படுக்கையாக கிடந்தார்கள். அவர்களது நிலைமை மிகவும் மோசமாக ஆனதுடன் பள்ளிவாசலுக்கு சென்று தொழவே மிகவும் சிரமப்பட்டார்கள். எனவே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை இமாமாக நியமித்து தொழுகைகளை நடத்தும்படி உத்தரவிட்டார்கள். இன்னும் அபூபக்கர் அவர்களது நிலை மிகவும் மோசமாக ஆகிக் கொண்டிருந்த பொழுது மருத்துவர் அழைக்கப்பட்டார். ஆனால் அபூபக்கர் அவர்களோ எல்லாம் முடிந்து விட்டது, இனி மருத்துவர் வந்து என்ன பயன் என்று கூறிவிட்டார்கள். மீண்டும் அவர்களிடம் இது பற்றி கேட்ட பொழுது நான் என்ன சொல்கின்றோனோ அதனை நீங்கள் செய்தால் போதுமானது என்று கூறிவிட்டார்கள். எனவே மீண்டும் அபூபக்கர் அவர்களை தொந்தரவு செய்ய விரும்பாத தோழர்களும் குடும்பத்தவர்களும் அமைதியாக இருந்து விட்டார்கள். நோய்வாய்ப்பட்டிருந்த அந்த காலகட்டத்தில் இறைத்தூதர் அவர்கள் அளித்த வீட்டில், அதாவது இறைத்தூதர் அவர்களது பள்ளிக்கு மிகவும் அருகிலேயே தனது இறுதி காலத்தை கழிக்க ஆரம்பித்தார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களது வீடும் அபூபக்கர் அவர்களது வீட்டிற்கு மிக தொலைவில் ஒன்றும் இல்லை. அன்னார் தனது அதிகமான நேரங்களை அபூபக்கர் அவர்களுடனேயே கழித்தார்கள். எப்பொழுதும் அபூபக்கர் அவர்களது படுக்கைக்கு மிக அருகிலேயே உட்கார்ந்து கொண்டிருக்க கூடியவர்களாக இருந்தார்கள். இப்பொழுது ஹலீஃபா அபூபக்கர் அவர்கள் தனக்கு பின் ஆட்சி பொறுப்பிற்கு யாரை நியமிப்பது என்றும், அவ்வாறு தான் செய்யவில்லையாயின் மக்கள் தங்களுக்குள் முட்டி மோதி ஒரு குழப்பமான நிலை உருவாகி விடுமே என்றும் கருதலானார்கள். தனது விருப்பத்தை இறைத்தூதர் அவர்களின் மூத்த தோழர்களிடம் கலந்தாலோசனை செய்து இறுதியாக உமர் அவர்களை தனக்கு பின் அடுத்த ஹலீஃபாவாக நியமிப்பது என்ற முடிவுக்கு வந்தார்கள். உமர் அவர்களின் முன் கோபம் குறித்து சிலர் அவரை ஆட்சியாளராக நியமிப்பது குறித்து அச்சம் தெரிவித்தனர். அத்தகையவர்களை நோக்கி அபூபக்கர் அவர்கள் கூறினார்கள், உமர் அவர்களிடம் உள்ள நற்குணம் என்னவென்றால் ஆட்சி தலைவருக்கே உரிய குணங்களான வளைந்து கொடுத்து போகாத தன்மையும் இளகிய மனதும் அவரிடம் இருக்கின்றது என்று விளக்கம் அளித்தார்கள். மேலும் தொடர்ந்து, நான் அவரிடம் பழகிய நாட்களின் அடிப்படையில் எனக்கு ஏற்பட்ட அனுபவத்தின்படி நான் கோபமாக இருக்கின்ற சமயத்தில் அவர் என்னை சாந்தப்படுத்த முயற்சி செய்திருக்கின்றார். இன்னும் இளகிய மனதுடன் காணப்பட்ட இடங்களில் உறுதியுடன் இருக்குமாறும் அவர் எனக்கு அறிவுரை பகிர்ந்துள்ளார். மேற்கண்ட அனைத்தையும் மனதில் வைத்துக் கொண்டு தனது வீட்டின் மாடி பகுதிக்கு சென்ற அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிகவும் தளர்ந்து போயிருந்த காரணத்தால் தனது மனைவியான அமீஸ் அவர்களின் மகளான அஸ்மா அவர்களின் கரங்களை ஆதரவாக பற்றி கொண்டவராக அங்கே கூடி நின்ற மக்கள் மன்றத்தில் உரை நிகழ்த்த ஆரம்பித்தார்கள். எனக்கு அடுத்ததாக ஆட்சி பொறுப்பினை ஏற்று நடத்துவதற்காக நான் தேர்ந்தெடுத்திருக்கின்ற நபரை நீங்கள் உங்களது ஆட்சியாளராக ஒப்புக்கொள்வீர்களா என்று கேட்டார்கள். நிச்சயமாக நான் ஏன் அவரை தேர்ந்தெடுத்திருக்கின்றேன் என்பதனை விளக்குவதற்கு எனது உடல் வலி இடம் தராத நிலையில் நான் இருக்கின்றேன். நான் எனது உறவினர் எவரையும் தேர்ந்தெடுக்கவில்லை. எனக்கு பின் ஆட்சி பொறுப்பை ஏற்று நடத்துவதற்குரியவராக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையே நான் தேர்வு செய்துள்ளேன். நான் சொல்வதை செவித்தாழ்த்தி கேளுங்கள். எனது விருப்பத்திற்கு நீங்கள் ஒத்துழைப்பு தாருங்கள் என்று தனது உரையை முடித்தார்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அங்கு கூடியிருந்த அனைவரும் ஒருமித்த குரலில், நீங்கள் சொல்வதை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம், அதற்கு கட்டுப்படுகின்றோம் என்று கூறினார்கள். அதன் பின் அங்கிருந்த உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனது உரையை மக்களிடம் வாசித்து காண்பிக்குமாறு கூறினார்கள். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் திருநாமத்தால் அபூபக்கர் பின் அபு குஹோஃபா ஆகிய நான் இந்த உலகத்தை விட்டு பிரிகின்ற தருணத்தில், இன்னும் மறுமைக்கு பயணப்படுகின்ற ஆரம்ப நேரத்தில், இன்னும் நிராகரிப்பாளர்கள் சத்தியத்தை விசுவாசிப்பவர்களாக மாற விரும்புகின்ற, சத்தியத்தை அசாதாரணமாக கருதி கொண்டிருந்தவர்கள் சத்திய சீலர்களாக மாற நினைக்கின்ற மற்றும் பொய்யர்கள் சத்தியவான்களாக மாறவிருக்கின்ற அந்த மறு உலகத்தின் முதற்படிக்கு செல்வதற்காக உங்களிடம் பிரியாவிடை பகர்கின்ற நான் ஆற்றுகின்ற இறுதி உரையாகும் இது. எனக்கு பின் ஆட்சியாளராக உமர் அவர்களை நான் நியமித்துள்ளேன். அவருக்கு செவித்தாழ்த்துங்கள், கட்டுப்படுங்கள், நினைவில் நிறுத்திக் கொள்ளுங்கள். அல்லாஹுவின் அவனது தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் என் மீது பொறுப்பு சுமத்திய கடமைகளையும் இன்னும் உங்கள் மீதும் என் மீதும் நான் என்னால் இயலுமானவரை நிறைவேற்றியுள்ளேன். அவர் நீதி செலுத்துவார் என்றால் அதனைத்தான் அவரிடம் நான் எதிர்பார்த்தது. மேலும் அது நான் அவரிடம் அறிந்து வைத்திருந்தது. இன்னும் நல்லதொரு மாற்றங்கள் செய்வாரென்றால் அதில் கிடைக்கக்கூடிய நல்லனவற்றை நீங்கள் அனுபவித்துக் கொள்ளுங்கள். என்னுடைய நோக்கம் சிறந்ததென்றே கருதுகின்றேன். ஆனால் மறைவானவற்றை நான் அறியக்கூடியவன் அல்லன். ஆனால் எவரொருவர் தனது ஆட்சியையும் அதிகாரத்தையும் தவறாக பயன்படுத்துவார் என்றால் அவர் விரைவில் ஆட்சி பொறுப்பினை விட்டும் எவ்வாறு அகற்றப்படுவார் என்பதனையும் கண்டு கொள்வார். உங்கள் மீது இறைவனது சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும் என்று கூறி தனது உரையை முடித்தார்கள். இந்த உரையை முடித்த பின் ஒரு மனிதர் அபூபக்கர் அவர்களை சந்தித்து, உமரையா உங்களை அடுத்த ஆட்சியாளராக நியமித்திருக்கின்றீர்கள். உங்கள் முன்பதாகவே அவர் மக்களை எந்த விதமாக நடத்தினார்கள் என்பதை நீங்கள் அறியாதது ஒன்றுமில்லை என்று கூறினார். இப்பொழுது அவரே முழு ஆட்சி பொறுப்புக்கும் உரித்தவராகிவிட்டார். மக்களின் நிலையை சொல்லவே வேண்டாம் என்றும் வந்த அந்த மனிதர் கூறினார். நீங்கள் இப்பொழுது உங்களது இறைவனை சந்திக்கப் போகின்றீர்கள். மக்களுக்கு பொறுப்பாளராக நியமிக்கப்பட்ட உங்களின் இந்த நிலை குறித்து அங்கே நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள் என்றும் அந்த நபர் கூறினார். படுக்கையில் படுத்து கிடந்த அபூபக்கர் அவர்கள் வந்திருந்த நபரை அமரச் சொல்லிவிட்டு, எனது இறைவனை சந்திக்கின்ற பொழுது அச்சத்தோடு அவனை சந்திக்கின்ற நிலையை கூறி என்னை கலவரம் அடைய செய்கின்றீர்களா? எனது இறைவன் முன்னிலையில் நான் நின்று கொண்டிருக்கும் பொழுது உன்னுடைய படைப்பினங்களிலேயே உன்னதமான படைப்பாளர் ஒருவரை எனக்கு பின் ஆட்சியாளராக நியமித்து விட்டு வந்திருக்கின்றேன் என்ற பதிலை கூறுவேன் என்று அபூபக்கர் அவர்கள் கூறிவிட்டு உமர் அவர்களை அழைத்தார்கள். தனிமையில் அவர்களை அமர வைத்து உமர் அவர்களுக்கு தேவையான அறிவுரைகளை கூறினார்கள். பின்பு இறைவனை நோக்கி கையை உயர்த்திய அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இறைவா, இந்த மக்களின் நல்வாழ்வுக்காகவே இவரை நான் தேர்வு செய்தேன். இன்னும் ஒருவரோடு ஒருவர் கருத்து முரண்பாடு கொள்வதை விட்டும் தடுக்கும் பொருட்டே இந்த தேர்வினை நான் செய்தேன். நீயே மிக அறிந்தவன் என்று கூறினார். மிக நீண்ட ஆலோசனைக்கு பின்னரே நான் உமரை எனக்கு பின்னர் ஆட்சியாளராக நியமித்தேன். மிகச் சிறந்தவரும் உறுதி படைத்தவரும் இன்னும் நேர்வழியை பின்பற்றி நடப்பதற்கு ஆர்வம் கொண்டவரும் ஆவார். யா அல்லாஹ், ஆட்சியாளர்களை நேர்வழியில் நடப்பவர்களாக நீ ஆக்கி அருள்வாயாக. இன்னும் எனக்கு பின்னர் ஆட்சி பொறுப்பை ஏற்றிருப்பவரை ஆட்சியாளர்களுக்கெல்லாம் மிகச்சிறந்த ஆட்சியாளராக ஆக்கி அருள்வாயாக. மேலும் ஈராக்கை விட்டும் புறப்படுவதற்கு முன்னால் ஹாலித் பின் வலீத் அவர்கள் தனது பொறுப்பினை முதன்னா அவர்களிடம் ஒப்படைத்தார்கள். இதற்கு பின்னர் பாரசீக மன்னர் மேலும் துணைப்படைகளை ஈராக்கை நோக்கி அனுப்ப ஆரம்பித்தான். ஹலீஃபாவின் உடல்நல குறைவின் காரணமாக முதன்னா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தலைநகர் மதினாவிலிருந்து வரக்கூடிய செய்திகளும் தொடர்புகளும் துண்டிக்கப்பட்டிருந்தன. இதனால் மிகவும் மனமுடைந்து போன முதன்னா அவர்கள் தனது பொறுப்புகளை பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் ஒப்படைத்துவிட்டு மதினாவை நோக்கி கிளம்பினார். அவ்வாறு கிளம்பிய அவர் மதினாவை அடைந்த பொழுது அந்த நாள் அபூபக்கர் அவர்களின் இறுதி நாளாக இருந்தது. ஈராக்கின் முழு நிலைமைகளையும் கேட்டறிந்து கொண்ட அபூபக்கர் அவர்கள் உடனே நடவடிக்கை எடுக்க வேண்டியதன் முக்கியத்துவத்தை உணர்ந்தவர்களாக உமர் அவர்களை அழைத்தார்கள். உமரே, நீங்கள் மிகவும் கவனமாக கேட்டுக்கொள்ளுங்கள். இந்த நாள் எனது இறுதி நாளாக இருக்கக்கூடும் என்றே நான் நினைக்கின்றேன். நான் பகலில் இறந்தால் வரக்கூடிய மாலை நேரத்திலும், இன்னும் இரவில் இறந்தால் வரக்கூடிய அதிகாலை நேரத்திலும் நீங்கள் முஸ்லிம்களின் படையை திரட்டி முதன்னா அவர்களின் உதவிக்கு அனுப்பி வையுங்கள். நான் இறந்து விடுவதால் ஏற்படுகின்ற எந்த துக்கமும் இறை நம்பிக்கையாளர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை விட்டும் இறைவனது கட்டளைகளுக்கு அடிபணிய வேண்டிய கடமையை விட்டும் உங்களை தடுத்து விட வேண்டாம். இறை தூதர் அவர்கள் இறந்ததை விடவா மிகப்பெரிய துன்பம் ஒன்று இனி ஏற்பட்டு விடப் போகின்றது? அந்த நாளில் நான் செய்த கடமைகளை நீங்கள் அறிவீர்கள். இறைவன் மீது சத்தியமாக இறை தூதர் அவர்கள் மரணமடைந்த அந்த நாளில் என்னிடம் மிகச்சிறிய அளவு பலவீனத்தை கூட நான் வெளிப்படுத்தி இருந்திருப்பேன் என்று சொன்னால் கருத்து முரண்பாடு காரணமாக மதீனா நகரமே தீப்பற்றி எரிந்து போயிருக்கும். இறைவன் தன்னுடைய அருட்கொடைகளின் மூலமாக சிரியாவில் வெற்றி அளித்து விட்டான் என்று சொன்னால் ஹாலித் பின் வலீத் அவர்களை நீங்கள் மீண்டும் ஈராக்கிற்கு அனுப்பி வைத்து விடுங்கள். அவர் மிகவும் அனுபவம் வாய்ந்தவராவார். அவர் நாட்டின் முழுமையான நிலையையும் சீர்தூக்கி நிலைமையை கட்டுக்குள் கொண்டு வந்துவிடக் கூடியவர் என்றும் கூறினார்கள். இன்னும் மரண படுக்கையில் இருந்து கொண்டிருந்த நிலையிலேயே அரசின் கருவூலகத்திலிருந்து நான் எவ்வளவு பணத்தை கடனாக பெற்றிருக்கின்றேன் என்று கேட்டார்கள். 6000 திரகம்கள் என்று சொல்லப்பட்டது. குறிப்பிட்ட நிலத்தை விற்று அந்த விற்ற பணம் முழுவதையும் கருவூலகத்தில் ஒப்படைத்து விடும்படி கூறினார்கள். அதன்படியே அந்த நிலம் விற்கப்பட்டு முழு தொகையும் கருவூலகத்தில் ஒப்படைக்கப்பட்டது. மேலும் தான் ஆட்சி பொறுப்பேற்றுக் கொண்ட நாளிலிருந்து இதுவரை தனக்காக சேர்த்து கொண்ட சொத்துக்களின் விவரத்தை கேட்டார்கள். அவரது குழந்தைகளை கவனித்துக் கொள்வதற்காகவும் முஸ்லிம்களின் போர் தளவாடங்களை மெருகூட்டுவதற்காக பெறப்பட்ட அடிமையும் தண்ணீர் சுமந்து வருவதற்காக வாங்கப்பட்ட ஒட்டகமும் 1.5 ரூபாய் பணத்திற்கு பெறப்பட்டதொரு துணியும் உள்ளன என்று கூறப்பட்டது. இவை அனைத்தையும் புதிதாக பொறுப்பேற்றுக் கொள்ளவிருக்கின்ற ஆட்சியாளரிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று கட்டளையிட்டார்கள். இவை அனைத்தையும் இரண்டாவது ஹலீஃபா உமர் அவர்களது முன்னிலையில் கொண்டு வரப்பட்ட பொழுது அழுதவர்களாக, ஓ அபூபக்கர் அவர்களே, உங்களுக்கு பின்னால் ஆட்சி பொறுப்புக்கு வரவிருக்கின்றவர்களை நீங்கள் நிற்கதிக்குள்ளாக்கி விட்டீர்களே என்றார்கள். இறப்புக்கு சற்று முன்னதாக தனது மகள் ஆயிஷா அவர்களை அழைத்த அபூபக்கர் அவர்கள் இறைத்தூதர் அவர்களின் Janaza வை எத்தனை துணிகளை கொண்டு சுற்றி கவனிடப்பட்டது என்று கேட்டார்கள். 3 துண்டு துணிகளை வைத்து கவனிடப்பட்டது என்று அவர்கள் பதில் கூறிய பொழுது அதே போன்ற அளவு துணிகளை கொண்டு என்னை கவனிட்டால் போதுமானது என்று கூறினார்கள். அவற்றில் துவைத்து வைக்கப்பட்ட 2 துண்டுகள் ஏற்கனவே நம்மிடம் உள்ளன, அதனை இதற்காக பயன்படுத்திக் கொள்ளுங்கள், இன்னும் ஒரு துண்டை விலைக்கு வாங்கிக் கொள்ளுங்கள் என்றார்கள். இதற்கு என்னுடைய தந்தையே, புதிய கபன் துண்டுகளை வாங்க இயலாத அளவுக்கு நாம் ஏழைகளாக இருக்கவில்லையே என்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தனது தந்தையிடம் கூறினார்கள். புதிய ஆடைகளா? இறந்த மனிதன் புதிய ஆடைகளை அணிவதை விட உயிருள்ளவர்கள் அணிவதே சிறந்தது என்று பதில் கூறினார்கள். இறந்த உடலை சுற்ற பயன்படும் ஆடை அந்த மனிதனின் சலத்தையும் இரத்தத்தையுமே பொருத்திக் கொண்டிருக்கும் என்றும் கூறினார்கள். அபூபக்கர் அவர்கள் மரணத்தை நெருங்கிக் கொண்டிருந்த அந்த தருணத்தில் இறைத்தூதர் அவர்கள் எந்த நாளில் மரணம் அடைந்தார்கள் என்றும் கேட்டார்கள். இதற்கு திங்கட்கிழமை என்று பதில் கூறப்பட்டதும், நானும் இதே நாளில் மரணமடைய வேண்டும் என்றே எதிர்பார்க்கின்றேன் என்றார்கள். மேலும் தன்னை இறைத்தூதர் அவர்களுக்கு அருகில் நல்லடக்கம் செய்ய வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார்கள். இறுதியாக, இறைவா, என்னை முஸ்லிமாகவே மரணிக்கச் செய்வாயாக, இன்னும் நல்லடியார்கள் கூட்டத்தில் சேர்த்தருள்வாயாக என்றும் பிரார்த்தித்தார்கள். இதுவே அவர்களது வதனத்திலிருந்து வெளிவந்த இறுதி வார்த்தைகளாகவும் அமைந்தன. அவர்கள் நினைத்தது போலவே 22 ஜமாத்துல் ஆஹிர் மாதம் திங்கட்கிழமை அன்று மஹரிப் மற்றும் இஷா நேரத்திற்கிடையே மரணம் அடைந்தார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இறைவனிடமிருந்தே வந்தோம், அவனிடமே நம்முடைய மீளுதல் இருக்கின்றது. Janaza நல்லடக்க தொழுகையை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முன்னின்று நடத்தினார்கள். அன்றைய இரவே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வீட்டில் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடக்கப்பட்டிருக்கின்ற இடத்திற்கு மிக அருகில், தன்னுடைய தலைவருக்கு மிக அருகிலேயே அவரின் உற்ற நண்பரும் நல்லடக்கம் செய்யப்பட்டார். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணம் அடைந்த பொழுது அவருக்கு 63 வயதாகி இருந்தது. ஆட்சி பொறுப்பேற்று 2 வருடங்கள் மற்றும் 3 மாதங்கள் 11 நாட்கள் கழித்து மரணத்தை சந்தித்தார்கள்.